Hello hi friends, நான் தான் உங்கள் சுமதி.
hello hi friends, நான் தான் உங்க ரித்திக்ஷா.
இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வச்சு பீட்ரூட் சட்னி எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். பீட்ரூட் சட்னி தேவையான பொருட்கள்.
தி பீட்ரூட் பீட்ரூட் சட்னி தேவை பொருள்.
ம் இது பீட்ரூட், காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி,
பீட்ரூட், காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி. இது நான் தான் போடுவேன்.
பீட்ரூட் சட்னி செய்ய முத வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா மூணையும் எண்ணெய் போட்டு வதக்கிக்கணும் நல்லா. அதே இதில் கொஞ்சம் பீட்ரூட்டையும் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வணக்கணும்.
மணக்கிறேன் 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 மணக்கிறேன்.
பீட்ரூட் நல்லா வணக்குனதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம், தக்காளி நல்லா வணக்கிட்டு, பீட்ரூட் வணக்கிட்டு, அப்புறம் கொஞ்சம் உப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம், ரெண்டு பல் பூண்டு, புளி கொஞ்சோண்டு, இதையெல்லாம் போட்டு அரைக்கணும். அவ்வளோதான், சுவையான பீட்ரூட் சட்னி ரெடி. நான் வந்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு அம்மா போட்டனால தாளிக்கலை. நீங்கள் வந்து தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். Thanks thanks for வாட்சிங்.